வெறும் 10 நிமிஷம் மட்டும் இந்த டையை தலையில் வச்சுருந்தா போதுங்க, நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அவசரமாக வெளியில் கிளம்பும்போது நம்ம முடி வெள்ளையாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் வெள்ளையாக தெரியுதுன்னா இந்த டையை ஒரு டைம் நீங்கள், அதாவது 10 நிமிஷம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடி எல்லாமே நல்லா பிளாக்காக மாறிடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹேருக்கு வந்து ஒரு கருமையை தரக்கூடிய டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். என்ன தான் நம்ம டையை அப்ளை பண்ணாலும் நம்ம முடி இன்ஸ்டண்ட்டாக பிளாக்காகவே மாறாதுங்க. ஆனால் பார்லர் போனோம்னா டக்குன்னு நம்ம முடியை ஒரு செகண்டில் நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
நம்ம வந்து டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமாக எடுத்துருக்கிறது நான் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 3 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டி நம்ம கட் பண்ணி இந்த சதைகளை மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் பொடிகள் இருந்தால் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி காய் கிடச்சிதுன்னா தாராளமாக இப்படி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வாடின காயாக தான் இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ட்ரையாக இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீடு எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இடிகள் இருந்துச்சுன்னா அதில் உள்ளே போட்டு ஒரு இடி இடிச்சிங்கன்னா உங்களுக்கு விதைகள் தனியாக வந்துடும், இந்த மாதிரி சதைகள் தனியாக வந்துடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. 3 நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம எடுக்க போகிறது என்ன அப்படின்னா இந்த மாதிரி கருவேப்பிலையை தான் நம்ம எடுக்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக நல்லா எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அடுத்து நாம் இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அதாவது பொடியாக இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி முழுசாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை வந்து நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கேங்க. பொடியாக இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்த பொடி என்கிட்ட இருந்துச்சு, எல்லாமே தீந்துருச்சு. அதனால் நான் முழுசாக இருக்கிற கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு கருஞ்சீரகம் வந்து அரைப்பட்டு வரும். அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றாமல் இதை அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்படி அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறனால அரைப்படுறதுக்கு லேட்டாகும், அரையாது உங்களுக்கு. அதனால் இப்படி அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஜூஸ் தான் எடுக்க போகிறோம் அரைச்சி. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வடிகட்டிக்கிறேன் எல்லாத்தையுமே. வடிகட்டாமல் நம்ம யூஸ் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்காக நம்ம அது மாதிரி நல்லா வடிகட்டிக்கலாம். இந்த ஜூஸை மட்டுமே உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்லா உங்களுக்கு ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். ஹேர் ஃபால் இருந்தால் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணுங்கள். நரைமுடிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி முடி வந்து நல்லா கருமையாக வளர வைக்கும். இந்த ஜூஸே அந்தளவுக்கு நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இது கூட வந்து நம்ம அவரிப்பொடி சேர்க்க போகிறதில்ல, அதேமாரி மருதாணி பொடி கூட சேர்க்க போகிறது இல்லைங்க. சேர்க்காம இந்த டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம முடிக்கு நல்லா இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு கருமையை சூப்பராக கொடுக்குங்க. நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாம் வடிஞ்சிரும். இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது, நமக்கு இது வேண்டாம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ ஜூஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஜூஸை வந்து நம்ம இன்டேக்காக கூட எடுத்துக்கலாம் தாராளமாக, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நம்ம இதை வந்து ரெகுலராக நம்ம இன்டேக்காக எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கும். நம்ம முடி நல்லா வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லை மருதாணி சேர்க்க போகிறதில்ல, ஹென்னா பவுடர் சேர்க்க போகிறதில்ல அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிற முக்கியமான பொருள் கரிசலாங்கண்ணி பொடி. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது உங்களுடைய முடியோட அளவுக்கு தகுந்தது மாதிரி கரிசலாங்கண்ணி பொடியை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரிசலாங்கண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து இந்த ஜூஸை நம்ம ஃபுல்லாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முடியை வந்து நல்ல ஒரு கருமையாக்கி கொடுக்கும். நம்ம ஆட் பண்ணுற பொடிகள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கக்கூடியது தான். ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். ரேட்டும் அந்தளவுக்கு உங்களுக்கு இல்லை. ஏன்னா தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, திரும்பவும் இதையே சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். தெரியாதவங்க இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் வாங்கி இதை பயன்படுத்திக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ கலந்ததை நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே விட்டுடலாம், இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம அப்படியே விட்டுட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம அடுத்து இரும்பு கடாய் ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே நம்ம இரும்பு கடாயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். இப்போ இந்த இரும்பு கடாயை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நல்லா திக்காக வரணும். அது வரைக்கும் நம்ம இதை சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ண உடனே அந்த இரும்போட அயன் நல்லா இறங்கி பாருங்கள் கலர் போய் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும் உங்களுக்கு கலர். இதை வந்து நம்ம ஓவர் நைட் வச்சு தாராளமாக நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். நான் வந்து ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் வச்சுட்டு ஹேரில் அப்ளை பண்ண போகிறேங்க. நல்லா இது வந்து கொதிக்கட்டும். ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி முதவே நான் சொல்லியிருந்தேன். இப்போ அதை தான் நான் கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து கொதிச்சு வரும்பொழுது தான் இந்த பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணணும். இதில் என்ன பொடி நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கத்தா பவுடருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கத்தா பவுடரை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் இதனுடைய கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போயே கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே போக போக நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து 5 ஹவர்ஸ் வச்சு எடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்ல டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு கிடச்சிரும். இப்போ போதும், நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் நான் மூடி வைக்க போகிறேங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமே நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம டையை வந்து ஒரு 5 மணி நேரம் நம்ம வச்சுட்டோங்க. வச்சதுக்கப்புறம் அந்த டை எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டையை வந்து நீங்கள் கையில் எடுத்து ஓட்டினீங்க, கையில் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே கையெல்லாம் பிளாக் ஆயிரும். ரொம்ப பிடிக்கும். இது நல்லா வந்து ஒரு இன்ஸ்டன்ட் பிளாக் கொடுக்கும். முடிக்கு வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டையை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லா இது மாதிரி கலந்து விட்டுடலாம் அயன் கடாயிலேயே. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம்.
எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அயன்லாம் இறங்கி சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்குங்க. அதெல்லாம் முக்கியமாக இதில் வந்து நம்ம கத்தா பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் இந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் கொடுக்குது. நிறைய பார்லர்லாம் இந்த கத்தா பவுடர் தான் ஆட் பண்ணுறாங்க. நம்ம டையெல்லாம் அப்ளை பண்ணோம்னா பார்லர் போனால் நமக்கு முடி வந்து நல்லா பிளாக்காக மாறி இருக்கும். இதுவே நம்ம வீட்டிலலாம் ரெடி பண்ணோம்னா இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. அதுக்கு முக்கிய காரணமே கத்தா பவுடர் தான் அவங்க ஆட் பண்ணுறாங்க. அந்த கத்தா பவுடர் ஆட் பண்ணி தான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து கிடைக்கிது. இப்போ அதே மாதிரி தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த டையை வந்து நம்ம இந்த பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம தான் ரெடி பண்ண ஹேர் டையா அப்படின்னு டவுட்டாக கூட இருக்கும். அந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா க்ரீன் கலரில் இருந்த ஹேர் டை வந்து எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் வந்திருக்கு பாருங்கள். டை வந்து ரெடி பண்ணும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஹேரில் நல்லா வந்து பிடிக்கும். அதேமாதிரி நல்லா ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி இந்த டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடியிலேருந்து முளைஞ்சி வர முடி கூட நல்லா வந்து கரு கருன்னு வரும். அவ்வளோ சூப்பரான ஒரு டைங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக கை யூஸ் பண்ணி, அதாவது சும்மா க்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து டை வந்து அப்ளை பண்ணாதீங்க. இந்த டை வந்து ரொம்ப வந்து உங்கள் கையில் வந்து பிடிச்சிரும், போகவே போகாத. கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணி இந்த டையை வந்து உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 2 ஹார்ஸ் மட்டும் உங்கள் ஹேர்லேயே அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து பிடிச்சிரும் உங்கள் முடியல, சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். என்னடா இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டை தான். இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.